Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு அருமையான healthy drink recipe தான். இது வந்து நம்ம பொங்கலுக்கு வாங்கின மஞ்சள் இருந்துச்சுன்னா அதை இந்த மாதிரி நம்ம ப உபயோகப்படுத்தி ஒரு இம்யூனிட்டி பவரான பாலாக நம்ம உபயோகப்படுத்தலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு நானூறு எம்எல் பால், நான் காய்ச்சாத பால் தான் நான் எடுத்திருக்கேன். அதை சேர்த்துக்கோங்க. ஒரு பேனில் சேர்த்துக்கோங்க. இந்த மஞ்சளை நல்லா வேர்கள்லாம் இருக்கும், நல்லா சுத்தப்படுத்திட்டு கழுவிட்டு நமக்கு அந்த தோலெல்லாம் சீவிட்டு நமக்கு தேவை ஒரு பீஸ் போதும். அதை நல்லா துருவிக்கங்க. பச்சை மஞ்சள் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சில பேர் என்ன செய்வாங்க, அதை அப்படியே தூக்கி போட்டுருவாங்க. இந்த மஞ்சள் என்ன செய்ய போகிறோம் தெரியாமல். அப்படிலாம் எதுவுமே செய்ய வேண்டாம். இதில் ஒரு உரலில் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு மிளகு எடுத்துக்கோங்க. அதை ஒன்றும் பாதியமாக தட்டி சேர்த்துக்கோங்க. இந்த பால் தொண்டை சளிக்கும் நல்லது, உடம்புக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை குடித்தவங்க ஹார்லிக்ஸ் பூஸ்ட் எதுவுமே வேணான்ருவாங்க. இந்த பாலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரே ஒரு துண்டு பட்டை, கொஞ்சோண்டு துருவின இஞ்சி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மஞ்சள் நம்ம துருவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரே ஒரு ஏலக்காய் வாசனைக்காக. பட்டையும் ரொம்ப நல்லது உடம்புக்கு, மிளகும் தொண்டை சளிக்கு ரொம்ப நல்லது, இஞ்சி துருவலும் செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. ஒரே ஒரு ஏலக்காய் வாசனைக்காக சேர்க்கறது. நல்லா பால் நல்லா கொதிச்சு கொதிக்கட்டும். கொதித்து அந்த சாரெல்லாம் இறங்கணும். மஞ்சளுடைய சாறு, இஞ்சியினுடைய சாறு, பட்டைச்சாறு எல்லாமே நல்லா இறங்கணும் பாலில். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதி நுரைச்சி வந்த உடனே சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சோடனே நல்லா கொதிக்கட்டும். சிம்மில் வச்சுட்டேன். சிம்மில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இதில் நம்ம நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஒயிட் சுகர் வேணால் உங்கள் விருப்பம் தான், ஆனால் நாட்டு சக்கரை சேர்க்குறது உடம்புக்கு நல்லது. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் என்ன தித்திப்பாக குடிக்கிறவங்களா இருந்தால் கூட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரை சேர்த்து அதிக நேரம் கொதிக்க விட வேண்டாம். ஒரு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணி ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நல்லா அந்த எல்லா சாறும் இறங்கட்டும். இறங்கின உடனே நல்லா வடிகட்டி சுட சுட குடிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது குழந்தைங்களுக்கு குடிக்கும்போது ஹார்லிக்ஸ் பூஸ்ட் எதுவுமே வேணான்ருவாங்க. இது ரொம்ப நல்லது வேறு உடம்புக்கு, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.